வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் நேற்று இராணுவ கமாண்டோ பிரிவைச் சேர்ந்த ஒருவர் CID கைது செய்யப்பட்டது தொடர்பான தகவல்களைத்தான் வழங்கவிருக்கின்றேன். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம் வாருங்கள். திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய கமாண்டோ சலிந்த என்று அழைக்கப்படும் சலிந்த மதுஷான் பெரேரா என்ற நபரிடம் விசாரணையாளர்கள் மேற்கொண்ட விசாரணையின் போது அவருடன் தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் லெப்டினன்ட் கேர்னல் தரத்தில் இருந்த இராணுவ கமாண்டோ பிரிவைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய கமாண்டோ சலிந்த என்று அழைக்கப்படும் சலிந்த மதுஷான் பெரேராவுடன் தொடர்புகளை பேணியதாக கூறப்பட்டு இராணுவ கமாண்டோ பிரிவைச் சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் நேற்று கைது செய்யப்பட்டார். விசாரணைகளின் போது கமாண்டோ சலிந்தவின் வேண்டுகோளுக்கு இணங்க T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரவைகள் 260 தான் வலஸ்கட்டா என்று அழைக்கப்படுகின்ற திலின சம்பத் என்ற நபரிடம் கையளித்ததாக இவர் விசாரணைகளின் போது தெரிவித்திருக்கின்றார். தான் இராணுவ கப் வண்டியிலே சென்று இந்த குறிப்பிட்ட பாசலை வலஸ்கட்டாவுக்கு வழங்கியதாக அவர் தெரிவித்திருந்தார். தனக்கு 6 தடவைகள் கமாண்டோ சலிந்தவிடம் இருந்து பணம் பெறப்பட்டதாகவும் இதன் மொத்த பெறுமதி 6.5 லட்சம் ரூபாய் என்றும் விசாரணையாளர்களிடம் இவர் தெரிவித்திருந்தார். இராணுவ வாகனத்தில் வந்தவர்களால் T56 ரக துப்பாக்கியும் அதுடன் அதற்கு பாவிக்கப்படும் துப்பாக்கி ரவைகளும் ஒரு பாசலில் வழங்கப்பட்டதாக வலஸ்கட்டா இதற்கு முன்னர் வழங்கிய வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். இந்த கப் வாகனத்தில் வந்த சாரதி இராணுவ சீருடையில் இருந்ததாகவும் மற்றைய நபர், இந்த பாசலை வழங்கிய நபர் சாதாரண சீருடையில் இருந்ததாகவும் அவர் தன்னுடைய வாக்குமூலத்தில் விசாரணையாளர்களிடம் தெரிவித்திருந்தார். ஆயுதம் அடங்கிய அந்த பாசலை தான் கேல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து ஆகியோரின் உத்தரவுக்கு அமையத்தான் பெற்றுக்கொண்டதாகவும் பின்னர் அதை வேறு ஒரு இடத்துக்கு எடுத்துச் சென்றதாகவும் அவர் விசாரணையாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். வலஸ்கட்டா வழங்கிய வாக்குமூலம் அல்லது தகவலுக்கு அமையத்தான் இந்த குறிப்பிட்ட இராணுவ கமாண்டோ பிரிவைச் சேர்ந்த இந்த இராணுவ வீரர் விசாரணைகளுக்காக மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவினருக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார்.
இதன் போதுதான் அவர் வாக்குமூலம் வழங்க வந்தபோது விசாரணையின் பின்னர் இந்த குறிப்பிட்ட இராணுவ கமாண்டோ வீரர் கைது செய்யப்பட்டார். இந்த குறிப்பிட்ட இராணுவ வீரர் வடமாகாணத்திலே ஒரு இராணுவ முகாமிலே சேவையாற்றி வந்ததாகவும் இவர் கிட்டத்தட்ட 25 வருடங்கள் இராணுவத்தில் சேவையாற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தில் கமாண்டோ சலிந்த சேவையாற்றும் போது இந்த குறிப்பிட்ட லெப்டினன்ட் கேர்னல் தரத்தில் இருந்த இந்த இராணுவ கமாண்டோ வீரரும் அவரோடு சேவையாற்றியதாகவும் அப்போது அவர்களுக்கிடையே நட்பு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்திலிருந்து கமாண்டோ சலிந்த தப்பியோடி வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு நாள் கமாண்டோ சலிந்த இந்த குறிப்பிட்ட லெப்டினன்ட் கேர்னலுக்கு தொலைபேசி மூலம் அழைப்பொன்றை ஏற்படுத்தி இராணுவ கமாண்டோ பிரிவில் இருந்து விலகியவர்களின் பெயர் லிஸ்ட் மற்றும் இராணுவ கமாண்டோ பிரிவிலிருந்து தப்பியோடியவர்களின் விவரங்கள் மற்றும் இந்த இராணுவ கமாண்டோ பிரிவில் போரின் போது காயமடைந்த இராணுவ வீரர்களின் விவரங்களையும் தரும்படி வேண்டியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவரங்களை பெற்ற பின்னர் இந்த கமாண்டோ சலிந்த சமூக அமைப்பொன்றை இராணுவ கமாண்டோ பிரிவிலிருந்து வெளியேறியவர்களையும் மற்றும் இராணுவ கமாண்டோ பிரிவிலிருந்து தப்பியோடியவர்களையும் மற்றும் இராணுவ கமாண்டோ பிரிவில் போரின் போது காயமடைந்த இராணுவ வீரர்களையும் வைத்து ஒரு சமூக அமைப்பொன்றை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் இந்த சமூக அமைப்பில் இருக்கும் இராணுவ வீரர்களை தன்னுடைய தேவைக்காக, அதாவது திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுத்தியிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்கு உதாரணமாக கணேமுல சஞ்சீவ மீது நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவமும் துப்பாக்கிச் சூட்டு கொலையும் இதற்கு உதாரணமாக காட்டப்படுகின்றது. இந்த கணேமுல சஞ்சீவவை நீதிமன்றத்துக்குள் சுட்டு கொன்றவர் வேறு யாருமல்ல, முன்னாள் இராணுவ கொமாண்டோ பிரிவைச் சேர்ந்த ஒரு நபர். இவர் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தகவல் இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட சூட்டுச் சம்பவத்தில் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இந்த இராணுவ கமாண்டோ நபர் பின்னர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நேற்று கைது செய்யப்பட்ட இந்த லெப்டினன்ட் கேர்னல் தரத்திலுள்ள இந்த நபர் அடிக்கடி இரவு களியாட்ட விடுதிகளுக்கு சென்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2017ஆம் ஆண்டு இந்த லெப்டினன்ட் கேர்னலுடைய நடத்தை தொடர்பாக ஒரு விசாரணை ஒன்று இடம்பெற்றதாகவும் அதன் பின்னர் அவர் சேவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளுக்காக இவர் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரிடம் இருந்து CID-யினரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்றத்திலே நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். அந்த தகவலிலே ஒரு முக்கியமான தகவலை நான் தருகின்றேன். இந்த திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற நபர்கள் தற்போது வெளிநாடுகளில் வசித்து வருவதாகவும் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு இலங்கைக்குள் தங்களுடைய ஆபரேஷன்ஸை மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கின்றார். அந்த வகையில் எந்தெந்த நாடுகளில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற விபரத்தை அவர் பாராளுமன்றத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த விபரத்தை நான் தருகின்றேன். Russia, Canada, France, Dubai, Italy, Switzerland, Indonesia, Oman, India போன்ற இடங்களில் இவர்கள் இருந்து கொண்டு இங்கே ரகசியமாக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.